அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயகருக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய சதுர்த்தி நாளை நம்ம கொண்டாட இருக்குங்க. குறிப்பிட்டு இந்த சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு நம்ம வழிபாடு செய்யறதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியுங்க. நல்லதொரு பூஜை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த வருடத்தில் அனைத்துமே வெற்றி தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்திக்கான ஒரு சிறப்பான வீடியோவாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. ஓம் கம் கணபதியை போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் எப்படி விநாயகர் சதுர்த்தியை மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் நல்லதொரு பலன்கள் கேட்கணும், எனக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நல்லதொரு பலன்கள் சொல்லப்படும். இது நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாகவும் இருந்திருக்கு. அனுபவ ரீதியாக நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பலனை பெற்றிருக்காங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய ரொம்பவே முக்கியமான பண்டிகைகளில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒன்று அப்படின்னு சொல்லலாங்க. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படக்கூடியது தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வருடத்தினுடைய விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 17ஆம் தேதி கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விநாயகரை எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாளே வீட்டை நன்றாக சுத்தம் செய்து வீட்டை கழுவணும். விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் கடைகளில் வாங்கிய அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை பூஜை அறைக்கு கொண்டு வர வேண்டும். மேலும் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 1 மணிக்குள் பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காலை 9 மணி முதல் காலை 10:30 மணி வரையும் ராகு காலமும், மதியம் 1:30 மணி முதல் மதியம் 3 மணி வரை யமகண்டமும் வர்றதால அந்த நேரத்தில் வழிபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை செய்வதற்கு ஏதுவாக விநாயகர் சிலைக்கு முன்பு வாழை இலையிட வேண்டும். வாழை இலையில வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழத்தை வைக்கலாம். பிறகு விநாயகருக்கு பிடித்த உணவுகளான கொழுக்கட்டை, சுண்டல், பால், தயிர், தேன், அவல், பொரி, லட்டு இது போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்யலாம். இவை அனைத்தும் வைக்க இயலாதவங்க கொழுக்கட்டை மற்றும் சுண்டல் வைத்தால் கூட போதுமானது. பிறகு விளாம்பழம், மாதுளை, வாழைப்பழம், கொய்யாப்பழம் இவையெல்லாம் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு மிகவும் உகந்த மாலையாக கருதப்படக்கூடிய எருக்கம் பூவால் ஆன மாலையை அணிவிக்கலாம். விநாயகருக்கு உகந்த அருகம்புல்ல அவருக்கு சூட்டுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. மாலை அணிவித்து படையலிட்ட பிறகு தீபாராதனை காட்டி விநாயகரை வணங்க வேண்டியது ரொம்பவே நல்லதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லையுமே ரொம்ப சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஊரில் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை எப்படியெல்லாம் மேற்கொள்வாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாம் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் ஒரு சில நேரங்களில் மூன்று நாட்கள் விநாயகருடைய சிலைக்கு பூஜை செய்து கடலில் கரைக்கிறதோ, ஆறுகள், குளங்கள் இது போன்ற இடங்களில் கரைக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். குறிப்பிட்டு இந்த நாள் அன்னைக்கு வீடுகளில் கொழுக்கட்டை இது போன்றவையெல்லாம் செய்து அவருக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த சதுர்த்தி நாளில் அவருடைய அருள் அனைவருக்கும் கிடைத்தால் துன்பங்கள் நீங்கி ஞானத்தை பெறுவதற்கு உரிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நாளில் நீங்களும் அவருடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அனைத்துமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு கொண்டாட்ட ஒரு கோலாகலமான விழா அப்படின்னே சொல்லலாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவுக்காக அனைவருமே தற்போது தயாராகி கொண்டு இருப்பாங்க. வீடுகளில் இன்றைய நாளில் ரொம்ப விசேஷமான படையல்களும் வழிபாடுகளும் பூஜைகளும் இருந்து கொண்டு இருக்கும். மாவிலை தோரணங்கள்லாம் கட்டி ரொம்பவே வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் நம்ம இப்போ நாம் கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட புராணங்கள் வழியாக உருவான கதை அப்படின்னு ஒன்று இருக்கும். விநாயகர் சதுர்த்தி எப்படி உருவானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுவது தொடர்பாக பல புராண கதைகள் இருக்குங்க. அதே போல கஜமுகாசரனை கொன்றதால விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது என்பதும் ஐதீகம். சிவபெருமானுடைய அருளை பெற்ற கஜமுகாசுரன் தான் பெற்ற வரத்தின் வல்லமைகளாக தலைக்கணம் கொண்டு தேவர்களை பல வழிகளில் துன்புறுத்தி வந்திருக்காங்க. தன்னை மனிதர்களாலோ விலங்குகளாலோ ஆயுதங்களாலோ யாரும் கொல்ல முடியாதபடி கஜமுகாசுரன் வரம் பெற்று இருந்ததால செய்வது அறியாமல் தேவர்கள் திணறி நின்றாங்களாம். எனவே அனைத்து தேவர்களும் ஒன்றாக திரண்டு சிவபெருமான் கிட்ட சரணடைந்தாங்களாம். இதனால அவர் ஆவணி மாத சதுர்த்தி அன்று விநாயகரை யானை முகத்தோடு மனித உடலோடும் படைத்து கஜமுகாசுரனை அழிக்க அனுப்பினார் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகருக்கும் கஜமுகாசுரனுக்கும் இடையே மிக பெரும் பெரிய போர் ஒன்று நடந்ததாம். போரின் முடிவில் எந்த ஆயுதங்களாலும் தனக்கு அழிவு வரக்கூடாது என்று கஜமுகாசுரன் வரம் பெற்றதால தன்னுடைய கொம்புகளில் ஒன்றை உடைத்து அவரை சம்ஹாரம் செய்வாராம். பிறகு கஜமுகாசுரனை மூஞ்சூராக மாற்றி தன்னுடைய வாகனமாக கொண்டாராம். இது புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாத சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டா தீராத பாவங்கள் கூட தீரும், அனைத்து விதமான பாக்கியங்களும் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனால தான் இந்த ஆவணி மாத வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது.
பொதுவாகவே எல்லா மாதங்களிலுமே சதுர்த்தி திதி நாள் வரும். ஆனாலும் குறிப்பிட்டு இந்த அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விழா ரொம்ப சிறப்பாக நம்ம கொண்டாடுவோம். வருடம் முழுவதும் வழிபட தவறினோம் அப்படின்னா கூட இந்த ஒரு நாள் அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பலன் நமக்கு இருக்கும், நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் பெருமானுடைய அருளை பெறுவதற்கு இந்த நாளில் நாம் அவரை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், தோஷங்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கை என்றே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம வீட்டில் நம்ம வழிபாடு செய்தாலும் கூட பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். எளிய முறையில் கூட அவருக்கான வழிபாடுகள் செய்து யாருக்காவது ஒரு 4 பேருக்கு ஏதாவது ஒரு பொருளை தானமாக கொடுக்கலாம் அல்லது அன்னதானமாக கொடுக்கலாம். இவையெல்லாம் கொடுக்கறதால அது மிக பெரும் நன்மையான பலன்களை நமக்கு புண்ணிய பலனை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த விநாயகருடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம், செல்வம் இவையெல்லாம் கூட பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. இந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்கள் வருடம் முழுவதும் வெற்றி, செல்வம், மகிழ்ச்சி இவையெல்லாம் நமக்கு அந்த பொருட்கள் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு விநாயகர் சிலை களிமண்ணால் வாங்கி வைத்தா விநாயகருடைய அருளும் செல்வமும் கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டின் வடகிழக்கு மூலை அல்லது கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்கும்படியாக விநாயகர் சிலையை வைத்தால் நேர்மறை ஆற்றலையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். விநாயகர் சிலை வாங்கும்போது துதிக்கை, கை, கால் எதுவும் சேதம் இல்லாமல் இருக்கும்படி பார்த்து வாங்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. குறிப்பிட்டு மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். குறைந்தபட்சம் 3 கட்டுகளாக இருப்பது போல வாங்கி வைத்தால் அதிர்ஷ்டமும் செல்வமும் அதிகரிக்கும். மூங்கில் செடியை தென்கிழக்கு மூலை வீட்டின் நுழைவு வாயிலுக்கு அருகில் வைப்பது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே போல் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். மூங்கில் செடி வாடி போகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வளர்ச்சியும் நிறைவான செல்வத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் கலசம், உருளி போன்றவைகளை இந்த நாளில் வாங்கி தண்ணீர் நிரப்பி அதோடு மாவிலை மற்றும் தேங்காய் வைத்து பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். வீட்டினுடைய வடகிழக்கு மூலை விநாயகர் சிலைக்கு அருகில் வைப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும். லாபம் தரக்கூடிய எந்திர தகடுகள் வாங்கி வீட்டில் வைப்பதால் செல்வம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை ஈர்க்கும். இந்த எந்திரங்களை வடக்கு அல்லது கிழக்கு திசைகளிலும் வீட்டினுடைய நுழைவாயிலும் அருகிலும் வைப்பதால் நேர்மறை ஆற்றல் வெற்றிகளை வீட்டை நோக்கி ஈர்த்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டின் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பஞ்சலோக மணியை வாங்கி வீட்டில் வைப்பது ரொம்ப சிறப்பு. இது நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும். சிறிய மணிகளை வீட்டின் நுழைவாயிலுக்கு அருகிலும் வடகிழக்கு மூலையிலும் தொங்க விடுவதால் வீட்டின் நேர்மறை அதிர்வலைகளை அதிகரிக்கும், அதிர்ஷ்டத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த சதுர்த்தி நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.